தளபதியோடைய பெரிய ரசிகை அவங்க, அஹ் பயங்கரமான ரசிகை. அவங்க பேர் நடிகை சிந்தியா. அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நான் வந்து அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி இந்த எலெக்ஷன் முடிச்சிட்ட பிறகு திரும்ப மீண்டுமே படத்தில் நடிக்க வருவார் நவம்பர். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, மே மாதம் மே ஜூன் எல்லாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துடும், நவம்பர் மாதம் வந்து திருப்பி நடிக்க வருவார் நம்ம தளபதி. அதுவும் பாருங்கள், என்னுடைய படத்துலையுமே நடிப்பார், என்னுடைய ப்ரொடக்ஷன்லையுமே நடிப்பார். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து ஜோசியம் பார்த்துட்ருக்கேன், ஸோ எனக்கு ஜோசியம் தெரியும், ஆனால் திருப்பி பரவாயில்ல நடிப்பாருன்ற மாதிரி சொல்கிறாங்களே, இவங்க யார், ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
அவங்க நம்ம தங்கை தான். அந்த படத்தை ஆக்சுவலாக டைரக்ட் பண்ண போகிறதே நான் தான்.
ம். ஓ,
புரியுங்களா? அதே ஜோசியக்காரன் எனக்கும் சொல்லியிருக்கான். இந்த விஷயம் யாருக்காவது தெரியுமா?
இல்லை, அவங்களே ஜோசியம் பார்ப்பாங்களாமா, பத்து வயசுலேருந்து எனக்கு ஜோசியம் தெரியுங்கிறாங்க.
அதனால தான் சொல்கிறேன், நான் தனிப்பட்ட முறையில் அவங்க ஜோசியம் எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த படத்தோட டைரக்டரே நீ தான் ஏன்னு எங்க ஜோசியம் சொல்லியிருக்கான்.
ம் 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 ஸோ அடுத்து நீங்கள் தளபதி வச்சு படம் எடுக்க போறீங்க.
புரியுதுங்களா? ஆமாம், எஸ், இந்தியா ப்ரொடியூசர் அவங்க தான் ஹீரோயின், தளபதி விஜய் அவர்கள் ஹீரோ, நான் டைரக்டர்.